தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Taste Daily. Taste the Daily.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் கூட சேர்ந்தா சிறப்பு? அவ்வகையில துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? இவர்கள்ட்ட இருந்து என் வாழ்க்கை நல்லா இருக்கும் சார் அப்படின்னா யாரு அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரே சூப்பரான ஒரு உறவுனா சில கேரக்டர் இருக்காங்க. நம்ம கார் வாங்க போறோம்னு அவர்கிட்ட சொன்னா வர்ற கார் நின்று போயிடும். அந்த கேரக்டர் யாரு? பலவீனம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ப மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில காதல் எப்படி இருக்கும்? ஒரு தேவதை பார்க்கும் நேரம் இது. யார் அந்த தேவதை? மேசராசிக்காரங்களை லவ் பண்ற ஒரே தைரியமும் கட்ஸும் இந்த உலகத்துல ஒருத்தருக்கு இருக்குன்னா அது நீங்க மட்டும். அடுத்ததாக உங்களுக்கு எதிரி, ஜென்ம எதிரி யாரு? உங்க வாழ்க்கையில உங்க ஜாபுல யார் அந்த குள்ளநெறி? குள்ளநெறி எங்க இருக்க அப்படிங்கிற மாதிரி. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில யார் கூடலாம் இருந்தா வெற்றிகள் கிடைக்கிறது, யார் கூடலாம் நம்ம டிராவல் பண்ணும்போது நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம் என்பதை பற்றி ஒரு டீட்டெயில் அனலைசிஸ் பண்ணி உங்களுக்கு சமர்ப்பிப்பது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். அது திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், உத்தியோக வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது நம்ம சும்மா கூட தான் இருக்கலாம். யார் கூட இருந்தால் நம்ம சந்தோஷமா இருக்கும் சார். இப்பொழுது நாம் தினமும் நம்மை நிரூபித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் வாழ்க்கையில் இல்லை. சும் வாழ்க்கையின் பலம்னா என்ன சொல்லுங்க? நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ற அந்த ஒற்றை வார்த்தை இருக்கு பாருங்க, அதான் வாழ்க்கையின் பலம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அந்த உத்தரவாதத்தை, அந்த கதகதப்பை தருகின்ற ஒரு உறவு எது? இவர்கள் இருந்தால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும் சார் அப்படின்னா யாரு அப்படின்னா துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கிற ஒரே சூப்பரான ஒரு உறவுனா மிதுனம். மிதுனம் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை தருகிறது, வாழ்க்கையில ஒரு நம்பிக்கை தருகிறது. அவ்வளோ சூப்பரான ஒரு ராசி துலாம் ராசிக்கு மிதுனம் வந்து கண்கண்ட ஒரு ராசியாக சொல்லலாம். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில டிராவல் ஆகக்கூடிய ரெண்டாவது ஆள் யார்? விருச்சிக ராசி. இவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் கூடவே இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு வகையில் பணம் தர்றவங்களா இருப்பாங்க, கமிட்டடாக இருப்பாங்க, இவங்களுக்கு கூடவே இருந்த ஒரு பலமாக இருப்பாங்க, அம்மாவாக இருப்பாங்க. பெரும்பாலும் பாருங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அம்மாவாக இருப்பாங்க. அப்பா பணம் தர மாட்டார், மா பசிக்குதுமா அப்படின்னா ஓகே இரநூறுபா கொடு, அந்த அதெல்லாம் இவங்க யார் அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான் அவங்க அம்மாவாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபினான்ஸ் ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஃபினான்ஸ்னு நம்ம பெரிய அப்படியே லட்சக்கணக்கில் கொடுக்குறாங்க அப்படி கிடையாது சார். அப்போது அந்தந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற நம்மளோட அக்கா யார்? நம்ம விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சேமிப்பு கொடுத்து உதவு கூட உங்களுடைய ஆபத்தில் உதவி பண்ணுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களை மட்டும் விட்டுறாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் பெரிய லாஸ் அதுதான். அதே மாதிரி வாழ் உங்களுக்கு வந்து பெரிய விஷயங்கள் பண்ணுறவங்க யார்? தனுசு ராசிக்காரர்கள் பண்ணுவாங்க.
முக்கியமாக மேஷராசிக்காரங்க உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. மேஷராசிக்காரர்கள் உங்களோட நல்ல பெட்டு. மேஷராசிக்காரங்கள்ட்ட நல்லா அப்படி உட்காந்து பேசுவீங்க. அந்த மாதிரி நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. கடகம் உங்களுக்கு சூப்பராக இருப்பாங்க. இவங்கெல்லாம் பலம். கடகம் சொன்னேன், மிதுனம் சொன்னேன், அடுத்து விருச்சிகம் சொன்னேன், மேஷம் சொன்னேன். இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ மேஷம் விருச்சிகம் ரெண்டும் ஒரே ஆள் தான். யார்? மிஸ்டர் செவ்வாய். இந்த பக்கம் யார்? மிதுனம் வந்து புதன், அடுத்தது கடகம் வந்து சந்திரன். இவங்கெல்லாம் நல்ல பெஸ்ட்டு. யார் ஆகவே ஆகாது? மீனோ ஜென்ம எதிரி ஆகாது. இந்த பக்கம் என்னடான்னா பதினொன்று கூடைய சிம்மம் ஜென்ம எதிரி ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசிக்காரங்களாம் நெஞ்சில் கேள்வி சொல்லுங்க, கீழே கமெண்ட்ல போடுங்க. என் கம்பெனியில் என்ன நீ தாண்டா அடுத்த ஜிஎம், நீ தான் அடுத்த ஜிஎம் லெவலுக்குலாம் விடுங்க, நம்ம அவ்வளோ தூரம்லாம் போக போகிறதில்ல. நம் நீங்கள் தான் அடுத்த டெப்டி மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், சேர்ந்தாப்புல ஒர்க் பண்ணுங்க, நெக்ஸ்ட் ஏஎம் நீங்கள் தான் அப்படி சொல்லியிருப்பாங்க. கடைசியாக அந்த போஸ்டிங் வரப்போ I travel I tried my level best. Actually பார்த்தீங்கன்னா வேணான்ட்டார். சிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில பேராமீட்டர்ஸ் வந்து பிடிக்காம போயிடுச்சு. ஏய் இதை அப்பயே சொல்லியிருந்தா நான் அப்பயே பேப்பரை போட்டு போயிருப்பேன்ல, என்னையே தேவையில்லாமல் உட்கார வச்சேன். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே வேலை தரேன் வேலை தரேன்னு சொல்லி சொல்லியே ஏமாத்தி கடைசி வரைக்கும் தரவே இல்லை சார். யார்? சிம்மராசிக்காரன் தான். இவன் தான் அந்த பாஸு. நல்லா பாருங்க, இவன் சிம்மராசிக்கார பாஸாக தான் இருப்பான். அல்லது உங்களுக்கு மீனராசிக்கார பாஸாக இருப்பான். இவங்க ரெண்டு பேர் தான். இந்த மீனோ அல்லது சிம்மோ, இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு செட் ஆகாது. அவங்களுடைய எண்ணங்கள் வேறு, உங்கள் எண்ணங்கள் வேறு. மீனோ சுத்தம் உங்களுக்கு செட்டே ஆகாது. ஸோ காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சிம்மம் அதை விட மோசம். சிம்மராசிக்காரங்க வந்தாங்க அப்படின்னா இத்தனைக்கு சிம்மம் அவங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இதுதான் அதில் ஆச்சரியமே. சிம்மம் தான் உங்களுக்கு பாஸு, சிம்மம் தான் உங்களை வேலை வாங்குவார், எல்லாம் பண்ணுவார். எல்லாம் வாங்கிட்டு கடைசியாக சந்தோஷம் கிளம்புங்கன்னு அனுப்பி விட்டுருவார், அவ்வளோதான். ஸோ இவர் தான் உங்களுக்கு பலவீனம். ஸோ அப்போ நீங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம், இந்த சிம்மராசிக்காரங்க மீனராசிக்காரங்க கூட ட்ராவல் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். என்ன நடந்தாலும் இதுதான் நடக்க போகுது சார். புதுசாக யாராவது ஒரு பொண்ணு வந்து நம்மகிட்ட பழகினா நல்லா தான் இருக்கும், நம்ம லவ் பண்ணால் நல்லா தான் இருக்கும். என்ன பண்ண போகுது, அதை பழகிட்டு பத்து நாள்ல அதுவும் நம்மளோட பிரிஞ்சு போயிட போகுது. நம்ம கே நம்ம குணம் அப்படி. அந்த மாதிரி இந்த சிம்மராசிக்காரன் நல்லா தான் இருக்கான், புது பாஸ் வந்தால் நமக்கு வேலை கிடைக்கும். வர்றவனும் சிம்மராசி, ரைட்டு, நீயும் பத்து நாள் என்னை அனுப்பி தான் விட போகிற, அது தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி தான் இவங்க வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. அடுத்து உங்களுக்கு காதல். மேசராசிக்காரங்களை லவ் பண்ணுற ஒரே தைரியமும் கட்ஸும் இந்த உலகத்தில் ஒருத்தருக்கு இருக்குன்னா அது நீங்கள் மட்டும்தான். அது காரணம் என்னென்னா, மேசராசிக்காரங்கன்னா ஃபயர், நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம் எல்லாம் உங்களுக்கு மேசரா மேசராசிக்காரனையே லவ் பண்ணுறியா நீ அப்படின்னா அப்போ எவ்வளோ ஸ்டஃப்பாக இருக்கணும் நீங்கள். துலாம் ராசிக்காரர்கள் வந்து மேசராசிக்காரங்களை லவ் பண்ணுற ஒரே ஆள் நீங்கள் தான். அது என்னமோ நீங்கள் சொன்னாதான், நீங்கள் சொன்னால் கொம்பன் யானை கூட கும்கி யானையாக மாறிடுது.
நீங்கள் சொன்னால் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மேசராசிக்காரர்கள் பெரிய கொம்பன் யானை தான் சார். ஆனால் சொன்னது யார்? நீங்கள் இல்லை. அப்போ அவர் கும்கி யானையாக மாறிடுறாரு. அப்போ நீங்கள் ஒரு லவ் you சொன்னால் போதும், அந்த அளவுக்கு மேசராசிக்காரனே உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுவீங்க. அப்போது உங்களுக்கு இதுதான் பெஸ்ட்டு, வேறு ஆப்ஷன்லாம் ஒன்றும் கிடையாது உங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் ஆஃப் சுக்கிர பகவான், உங்களை விட்டா பதினோரு ராசியும் நீங்கள் பிள்ளை பண்ணிடுவீங்க. எல்லாரையும் லவ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் ஒரே ஒரு பெஸ்ட்டு கேட்டகரி தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து உங்களுக்கு திருமண வாழ்க்கை யார் கூட இருந்தால் ஆகாது? சிம்மராசி வேணாம் வேணாம், சிம்மராசி உங்களுக்கு செட் ஆகாது. அதே மாதிரி துலாம் ராசி, உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ரிஷபராசி, ரிஷபமே உங்களுக்கு எதிரியாவாங்க. தனக்கு ஓன் சில்ட்ரன்ஸ் ஆஃப் the சுக்கிர பகவான். இதுதான் துலாத்துக்கு, இது ரிஷபத்துக்கு நான் சொன்னேன் துலாம் உங்களுக்கு எதிரின்னு. உங்களுக்குள்ள உங்களே எதிரியாகும். எப்படி சந்திர குலத்தை சேர்ந்த குலத்தை ஒரே குலத்தை சேர்ந்த இவர் அடித்து கொண்டு தான் மகாபாரத கதை. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து என்ன ஆயிடுது, இந்த துலாம் சுக்கிர பகவான் வந்து அவருடைய சில்ட்ரன்ஸ் ஆகப்பட்ட துலாமும் இவரும் ரிஷபமும் அடிச்சுக்கிறீங்க. அதான் பெரிய ப்ராப்ளமாகவே இருக்கும். ஸோ இதுதான் விஷயம். அடுத்ததாக இவங்க லவ் மேட்டாக இருந்தது அப்படின்னா அனுசரித்து போங்க, செட் ஆகாது விட்டுருங்க. ஸோ அப்போது திருமண வாழ்க்கை உங்களுக்கு யார் கூட நல்லா இருக்கும்? திருமண வாழ்க்கை பெரும்பாலும் மேஷம், திருமண வாழ்க்கை பெரும்பாலும் வந்து கடகம், அதே மாதிரி கன்னி, தனுசு, மகரம் இதெல்லாம் கூட நல்லா வரும். கும்பம் கூட உங்களுக்கு வருங்க, கும்பம் கூட நல்லாயிருக்கும். என்ன ஊருக்கே கும்பராசி வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அட்வைசர் அந்த மாதிரி போஸ்டிங். ஆனால் உங்களுக்கு மட்டும் திருமண வாழ்க்கையில் செட் ஆகக்கூடிய ஒரு ராசி. திருப்தியற்ற வாழ்க்கை யார் கூட? திருப்தியற்ற வாழ்க்கை ஒரே ஒரு ஆள் யாருன்னா மீனம் மட்டும்தான். திருப்தியற்ற வாழ்க்கை உங்களுக்கு யார்? மீனம் மட்டும்தான். துலாம் ராசிக்காரர்கள் திருப்தியற்ற வாழ்க்கை அமையுது அப்படின்னா அது மீனம் தான். இது என்ன லாஜிக்கு மீனம் அப்படின்னா, மேஷத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் இது. மேஷம்னா திருமணம், ஏழுக்கு பன்னெண்டுனா என்ன அப்படின்னா திருமணம் இல்லாமல், அதாவது வீணாக போகிறது. ஏழுக்கு பதினொன்றுனா என்ன? திருமணம் நல்லா இருக்கிறது. அந்த லாஜிக் அந்த வகையில். அடுத்ததாக உங்களுக்கு எதிரி, ஜென்ம எதிரி யார்? ஜென்ம எதிரி சிம்மம். அது மட்டும் கன்னி உங்களுக்கு செட் ஆகாது. தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பூக்கடை, ஃப்ளவர் ஷாப்ஸ் இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி விவசாயம், மரங்கள் வளர்த்தல், பூ பூந்தோட்டங்கள் பராமரித்தல், இந்த மாதிரியான கார்டன் ஒர்க்கெல்லாம் துலாம் ராசிக்காரருக்கு ரொம்ப நல்லா வரும். ஃப்ளோரிஸ்டெல்லாம் நீங்கள் நல்லா ஆவீங்க. ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு அப்படியே தங்கமாக வரும். ஷேர் மார்க்கெட் மார்க்கெட்டிங் உங்களை அடிச்சுக்க முடியாது. உங்களை கையில் கொடுத்து நாங்கள் இந்த ஆயிலை விற்றுட்டு வாங்கினா சூப்பராக விற்றுட்டு வந்துடுவீங்க. பாருங்கள் சார், பாருங்கள் சார், இந்த ஆயில் என்ன தெரியுமா சார், மகாபாரதத்தில் கர்ணனுக்கு வண்டி தேர் ஓட்டும் போது அந்த தேர் நின்று போச்சு சார், இந்த ஆயிலை ஊற்றி தான் சார் அந்த தேரே ஓடிச்சு சார், அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த ஆயிலை விற்றுருவீங்க. ஏப்பா நான் விளக்கெண்ணெய் வைக்க சொன்னப்பா, நீ தேர் ஊத்துறே, அதெல்லாம் மேட்டர் இல்லை, ஆயில் வித்தாச்சு அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸில் அடிச்சுக்க முடியாது. உங்களுக்கு ரெண்டு மூணு பிராண்டெல்லாம் கொண்டாந்து இறக்கி கதையெல்லாம் சொல்லி எப்படியாவது வித்துருவீங்க. அதெல்லாம் துலாம் ராசிக்காரர்களுக்குரிய சாமர்த்தியம். மார்க்கெட்டிங் ரொம்ப நல்லா வரும். அப்போ நீங்கள் ஆகாத ஆள் யார்? கடகம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸுடைய குள்ளநெறி, குள்ளநெறியை கூப்பிட்டுறலாமா, குள்ளநெறியை கூப்பிட்டுறலாமா, குள்ளநெறியை கூப்பிட்டுறலாம். யார்?
உங்களுடைய வாழ்க்கையில் குள்ளநரி உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம் தான் உங்கள் வாழ்க்கையில் குள்ளநரி. அவங்க வந்து இருக்கு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை. ரிஷபராசிக்காரங்க மட்டும் உங்களுக்கு செட்டே ஆகாது. ரிஷபராசிக்காரங்க உங்களை போட்டு கொடுத்துருவாங்க. அது மிகப்பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு ஆகவே ஆகாது, ஜென்ம எதிரி ஆகிடும். மற்றபடி மற்றவங்களாம் குள்ளநரி கிடையாது. ரிஷபராசிக்காரர்கள் மட்டும்தான் உங்களுக்கு. அப்போ நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு விஷயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் ஸ்டேட்டஸ் என்ன பண்ணும், ஸ்டேட்டஸை ஹைடு பண்ணி போட்டு விட்ருங்க. ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எல்லாத்துக்கும் சட்டத்தில் ஆப்ஷன் இருக்குது. சட்டத்தில் ஸ்டே அப்போ இன்னும் வேறு என்னெல்லாம் ஆப்ஷன் இருக்குது? இருக்குது சார், எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? கீழே போய்ட்டுருக்க இந்த ரெண்டு பேரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையில் கூட என் கூட பேசலாம். உலகின் மிக ஈஸியான வேலை என் கூட பேசுகிறது தான். ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.
தாயே மாந்தாங்குட்டி காளியே மனசிறங்கி வாடிய தாயே, நெருப்பின் மேலாடிடும் அக்கினி காளியே நீயே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Taste Daily. Taste the Daily.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.